ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருவிழாவினையொட்டி முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் திருத்தேர் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா வருகின்ற மே ஆறாம் தேதி அன்று நடைபெறுகிறது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மேஷ லக்னத்தில் கொடியேற்றம், அன்று முதல் சித்திரை தேர் திருவிழா உற்சவம் தொடங்கி மே எட்டாம் தேதி வரை நடைபெறுவதை முன்னிட்டு சித்திரை வீதியில் உள்ள சித்திரை தேரில் முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் கோவில் வட்டாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க பூஜைகள் செய்து தேரின் மீது முகூர்த்த கால் நட்டனர். இந்நிகழ்வில் ஸ்ரீரங்கம் கோவில் இணை ஆணையர் மாரியப்பன், திருக்கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்கள் உடனிருந்தனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம் பிடித்தல் ஒன்பதாம் நாளான மே ஆறாம் தேதி அன்று காலை ஆறு மணி அளவில் நடைபெறவுள்ளது. இத்திருவிழாவிற்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. ஸ்ரீரங்கம் சித்திரை தேரோட்டத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.